சோறு வந்துச்சு, பருப்பு வந்துச்சு. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சொந்தங்கள்லாம் இன்றைக்கி வந்து உங்கள் உங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து என்ன சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டாச்சா? எல்லோரும் நேரம் சாப்பாடு செஞ்சு படைச்சி அம்மாவாசை விரதமே பண்ணியிருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க. நமக்கு வந்து கொல்லையில் வேலை இருந்ததுனால இன்றைக்கி லேட்டு. மதியமும் இட்லி தான் எங்கள் வீட்டில், காலையிலும் இட்லி மதியமும் இட்லி. இப்போ தான் நண்பர்களே வந்து குளிச்சுட்டு நான் சாப்பாடு செய்கிறேன். சாப்பாடு வேறு கவுந்துர போது. இந்த கேமராமேன் யாருன்னா இன்போலி அக்கா. ஏதாவது பேசக்கா. இன்றைக்கி எங்கள் வீட்டில் உங்கள் உங்கள் வீட்டில் இன்றைக்கி அம்மாசை ஸ்பெஷல், அம்மாசை சாப்பாடு என்னங்கிறத நான் வெஜ்ஜு தான், அதில் என்னென்ன செஞ்சீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டு அமாவாசை சாப்பாடு என்னென்னா சாப்பாடு, சாம்பார், தயிர் தாளிக்க போகிறேன், அப்புறம் அப்பளம் பொரிக்க போகிறேன், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. என்னென்ன சாம்பார்? கொத்தவரங்காய், முள்ளங்கி, முருங்கைக்காய், அம்மா
ஆமாம், இன்றைக்கி வந்து கூட்டு காயாக தான் குழம்பு வைக்கணும்னு சொல்லுவாங்க. எல்லா காயும் போடணும்னு சொல்லுவாங்க, கலந்து வைக்கணும்னு சொல்லுவாங்க.
எல்லா காயும் கலந்து.
அதுவும் இந்த கொத்தவரங்காலாம் கண்டிப்பாக சேர்க்கணும்னு சொல்லுவாங்க.
கொத் ஆமாம், கொத்தவரங்காய், வாழைக்காய்,
ஆமாம், பூசணிக்காய் இதெல்லாம் வந்து இன்றைக்கி அமாவாசை சிறப்பு காய்கறிகள் இதெல்லாம்.
அகத்திக்கீரை,
ம்.
முளைக்கீரை. அகத்திக்கீரை வந்து மாட்டுக்கு கொடுக்கணும்.
மாட்டுக்கு தான் வனிதா அகத்திக்கீரை
ஆமாம், முளைக்கீரை கடையலாம்.
கடையெல்லாம்.
பருப்பும் நல்லா வெந்துச்சு. இது ரேஷன் கடை பருப்பு தான், ஆனால் வந்து நல்லா கடை பருப்பு மாதிரி இந்த மாதம் கொடுத்த பருப்பு சூப்பராக இருக்குது.
பருப்பு நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு.
நீ நான் தானே வாங்கினேன்,
நானாக தான் வாங்கினேன், அதான் குழம்பு வச்சேன் இன்னைக்கு.
அதான் நல்லா இருக்கு பருப்பு.
நல்லா தான் இருக்குது, அதை ஏன் வேஸ்ட் ஆக்குவானே?
நாங்கள் ஒரு நல்லா இல்லைனாலும் ஒரு நாளைக்கு நாங்கள் வேஸ்ட் ஆக்க மாட்டோம். நாங்கள் குழம்பு வைக்கிறதே அதுதானே, குழம்பு வைக்கிறது அதுதான், வடை சுடுவோம்.
நான் பருப்பு ஒரு அஞ்சு கிலோ வாங்கினேன்.
ரேஷன் கடை பருப்பு வடை சுட்டா சூப்பராக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும்.
ஆ,
யாரோ கொடுக்க கூட மனசு வராது.
என்ன வடை? கடல வடை மாதிரியே.
ம், பைத்தம் வடை மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆ ஆ ஆ.
இந்த இலை பருப்பே நாங்கள் சுட்டிருக்கோம்.
வடை பருப்பு, அந்த சிவப்பு பருப்பு தான் வடை சுடுறது.
சாம்பார் கூட்டி வச்சுட்டா முடிஞ்சு. சாப்பாடு வெடிச்சாச்சு. சாம்பார் வச்சுட்டு இந்த பக்கம் வந்து தயிர் தாளித்து அப்பளம் பொரிச்சா முடிஞ்சு.
இந்த சில்வர் பாத்திரம் வச்சாலே
ஆமாம், அது எப்படி நீ உனக்கு செட் ஆகுதா? அது
ஏக்கா கடுப்பாக இருக்குக்கா எனக்கு வர எரிச்ச. என் அந்த அந்த வானலில் இருக்க தண்ணி சுண்டி காஞ்சி எண்ணெய் ஊற்றங்காட்டியுமே போக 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 கா காந்துது.
போக போகையாக தான் வரும், அப்படி தான் வரும்.
நீங்களாம் வராங்க.
சுதேசி வானல் தான் ஒன்று எடுக்கணும்.
வரலடா. வராங்க.
வா குளிச்சுட்டு வருவாண்டி.
அம்மா நீ வச்சுட்டு போங்க, லேட் ஆயிடுச்சு, வராங்க.
வனிதா, அவன் வேற குறுக்க வருவான வனிதா. ம்.
சாக்ஸ் வாங்கி.
நல்லா கெட்டியாக இருக்குது பருப்பு.
என்ன பருப்பு கொஞ்சமாக போட்டாலும் நிறையா வரும் வனிதா. அந்த பருப்பு
அதான் நான் வேறு ரெண்டு கை போட்டு
ஒரு மாங்காய், பாதி மாங்காய் அடி.
குழம்பு கெட்டியாக தான் இருக்கும்.
மாங்காயா?
பாதி மாங்காய் போட மரத்து நம்ம மரத்துக்கு அதானே. கொஞ்சம் தண்ணியாகவே.
ஐயோ மிளகாத்தூள் நிறைய போட்டுருங்க.
போட்டுட்டு எடுத்துட்டு அதில் கொஞ்சம் நினையில.
அது இன்னும் தண்ணியில் நனையில, முட்டாதான் இருக்குது.
ஆ, கடைத்தூளா
ஆமாம், ஆச்சி தூளுக்கா. இன்னும் மிளகாத்தூள் அரை
நல்லா தான் இருக்கும். ஆச்சி தூள் நல்லா தான் இருக்கும்டா. மிளகாத்தூள் அரைச்சிக்க.
மிளகாத்தூள் அரைக்கணும்.
நானே மிளகாத்தூள் அரைக்கணும். எனக்கு கொஞ்சம் அரை ஆகிற ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. இந்த குரங்குக்கிட்ட எப்படி காய வச்சு அரைக்கிறதுன்னு தெரியல.
புளி கரைச்சி ஊற்றிட்டா முடிஞ்சிச்சு வேலை. சோறு வடிச்சாச்சு நண்பர்களே. குழம்பு கூட்டி வச்சாச்சு. கூட்டி வச்சுட்டாலே குழம்பு வச்சதுக்கு சமம். அது உப்பு.
அந்த கூட்டி வைக்கிறதுக்குள்ளே தான் அவ்வளோ மலப்பாக இருக்கும்.
ஆமாம்,
கூட்டி வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் ஒரு வேலையில் புளி ஊற்றுற வேலை தான்.
புளி ஊற்றுறால தான் அது உப்பு இருக்கான்னு கூட பார்க்க வழியில் படைக்கணும். அது எது இருந்தாலும் இருக்கட்டும். புளி எடுத்து வந்து ஊற.
ம்.
குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு நண்பர்களே. அஜய்க்கு வேற பசிக்குதுன்னு சொல்கிறான், அதனால டக்கு டக்குன்னு வேலை ஆயிட்டுருக்கு. ஆஹா, அப்போ தயிரை தாளிச்சிட்டு அப்பளம் பொரிக்கணும்னு நினச்சேன், எண்ணெயை ஊற்றிட்டேன்.
எண்ணெய் ஊற்றிட்டியா? அதில் ஊற்ற முடியாது விடாத,
ஆ
கீழே சிந்த போகுது. ஊற்றிட்ட.
அதெல்லாம் அப்படியே இறக்கி வச்சிடலாம். அப்பளத்தை பொரிச்சிட்டு எண்ணெயை ஆற வச்சிடலாம்.
ஆமாம், மேலே போகுது கீழே போகுது எதையும் பார்க்கறல நீ.
ஆ தயிரை தாளிச்சிட்டு அப்புறம் அப்பளம் பொரிச்சிக்கலாமேன்ட்டு ஊற்றிட்டேன் எடுத்து எண்ணெய். கதவு வாசலுக்கு நேராக அடுப்பு இருக்கிறதான் அனல் எப்படி வீசுது பத்தியா?
ம் ஆமாம் ஆமாம், காற்றடிக்குது.
காற்றுல தீயாக உரைக்குது.
ஆமாம், நீ கீழே எடுத்து வச்சுட்ட. மேலே இருந்தாலும் அப்படி தான் இருக்கும். மேலே இருந்தாலும்.
மேலே இருந்தாலும் அந்த ஃபஸ்ட் அடுப்புக்கு அப்படி தான் இருக்கும்.
ம்
அது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ கீழே இருக்கவும் அதிகமாகுது.
ம் ம்
இந்த மிளகா இருக்கிற வாசனை செம்மையா.
நல்லாயிருக்கும்டா அது.
அதுதான் எனக்கு மோரில் போடுற மிளகா நான் சாப்பிட்ருவேன், ஒதுக்க மாட்டேன்.
அது மாதிரி பச்சை மிளகா போட முடியாதான் இருக்கும். நானும் சாப்பிட்ருவேன் மோரில் போடுறது. ஆமாம், நல்லாயிருக்கும்.
சில பேர் ஒதுக்கி வைப்பாங்க,
ம்
நான் சாப்பிட்ருவேன்.
குழம்பு தாளிச்சிட்டியா?
ம் அது புளி ஊற்றிட்டு தான் தாளிக்கணும்.
ம்
அதை நான் கிண்ணத்தில் ஊற்றிட்டு கூட தாளிச்சிக்குவேன், அதே வேணாது.
நான் ஃபஸ்ட்டே தாளிச்சு விட்டுறது.
ம்
ம்
நான் சாம்பார் புளிக்குழம்புனா ஃபஸ்ட்டு தாளிப்பேன், சாம்பார்லாம் இறக்க போகிறப்ப தான் தாளிப்பேன். தயிர் தாளிச்சாச்சு, அப்பளம் பொரிச்சு வச்சிரு. அப்பளம் பொரிக்க புளி எடுத்து வைக்கணும். புளி கரைச்சி ஊற்றிடலாமா?
காய் பச்சையாகவே இருக்குது. தண்ணி இன்னும் ரெண்டு அடுப்புலையும் வேலை இருக்குது. அந்த அப்பளத்தை பொரிச்சிட்டு தான் வச்சு தரேன் இரு.
என்ன நம்பர்? இருபத்தி மூணு எடுத்துச்சா?
ம்
இருபத்தி மூணு எடுத்துச்சா?
மூணா? சரி சரி.
ம்.
சப்பா எல்லா வேலையும் முடிஞ்சு அப்பளம் பொரிச்சாச்சு. ஏக்கா இதை அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுக்கா. நண்பர்களே, குழம்பு வந்து கொதிச்சிச்சு. சாம்பார் நம்ம வந்து தயிர் தாளிச்சாச்சு, அப்பளம் பொரிச்சாச்சு, சாதமும் ரெடியாக இருக்குது. இந்த வந்து குழம்பும் புளியெலாம் ஊற்றி கொதிச்சிச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு தாளிச்சிட்டு எல்லாத்தையும் எடுத்து ஓரம் ஒதுங்க வச்சு கூட்டிட்டு சாமி கும்பிட்டு சாப்பிட்றது தான் வேலை. நம்ம நண்பர்கள் எல்லோரும் வாங்க, எங்கள் வீட்டில் சாப்பிட்லாம். சாப்பாடு, சாம்பார், அப்பளம், தயிர் எல்லாம் இருக்குது. ரெடியாக வாங்க சாப்பிட்லாம். உங்கள் உங்கள் வீட்டில் இன்றைக்கி அமாவாசைக்கு என்ன சாப்பாடுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கவிதா சாக்கா இருக்காங்க, பாய் சொல்லிக்கோங்க.
பாய் நண்பர்களே. நான் முகத்தை காட்டல, இருந்தாலும் என் வாய்ஸை மட்டும் கேட்டுக்கோங்க. பாய் நண்பர்களே.
கேமராமேன் அவங்க தான்.
ஆமாம், பாய் பாய். மீண்டும் சந்திக்கலாம்.